தோனிக்கு வந்த பெரிய சிக்கல், 15 கோடி மோசடி வழக்கு, விளக்கம் அளிக்க பிசிசிஐ கெடு. விரிவான தகவல்களை வாங்க பார்க்கலாம்.
இந்திய கிரிக்கெட் அணியில் முன்னாள் கேப்டன் தோனிக்கு தற்போது மிகப்பெரிய சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து தோனி ஓய்வு பெற்று 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனினும் IPL தொடரில் தோனி ஒரு சாதாரண வீரராக விளையாடி வருகிறார். இந்த நிலையில் 15 கோடி ரூபாய் மோசடி வழக்கு ஒன்றில் தோனி சம்பந்தப்பட்டு இருப்பதாகவும் அது குறித்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ராஜேஷ்குமார் மௌரியா என்பவர் பிசிசிஐ நெறிமுறை ஆணைக்குழுவுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அதில் 15 கோடி ரூபாய் மோசடி வழக்கு ஒன்று தோனி சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அதில் உண்மை என்ன என்பது குறித்து பிசிசிஐ விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த புகாரை ஏற்றுக்கொண்ட பிசிசிஐ நெறிமுறை ஆணைக்குழு வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள் தோனி இந்த புகார் குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தோனியின் மீதான புகாரி உண்மை என்ன என்பது குறித்து தற்போது பார்க்கலாம்.
தோனியின் முன்னாள் நண்பர்களான திவாகர், சௌமியா தாஸ் ஆகியோர் அவருடைய பேரில் கிரிக்கெட் பயிற்சி மையம் அமைக்க ஒப்பந்தம் போட்டார்கள். இதில் வரும் லாபத்தை தோனிக்கு கொடுக்க அவர்கள் முடிவெடுத்தார்கள். ஆனால் திவாகர், சௌமியா தாஸ் ஆகியோர் 7 பயிற்சி மையங்கள் அமைத்தும் தோனிக்கு தர வேண்டிய பணத்தை தரவில்லை. இதனால் தோனி அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டார். மேலும் தமக்கு 15 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வேண்டும் என்றும் அவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இதில் தோனிக்கு தான் பணம் வர வேண்டுமே. தோனி எந்த ஒரு மோசடியிலும் ஈடுபடவில்லை. ஆனால் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ராஜேஷ்குமார் என்றால் அந்த நபர் தேவையில்லாமல் தோனியின் பேரில் பிசிசிஐயிடம் புகார் அளித்திருக்கிறார். இதற்கு தான் தற்போது பிசிசிஐ விளக்கம் கேட்டு தோனிக்கு கெடு விதித்திருக்கிறது. இதில் என்ன நடந்தது என்ற விவரத்தை தோனி வழங்கினால் பிரச்சனை முடிந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.